அடுத்த நிகழ்வாக நம்முடைய சைவ சித்தாந்தத்தை சிறந்த முறையிலே வடார்காடு மாவட்டத்திலே சிறந்த முறையிலே அழகாக பரப்பி கொண்டிருக்கக்கூடியவர், அங்கு மட்டுமல்லாமல் பல்வேறு இடங்களிலேயும் சென்று சிறந்த முறையிலே சைவ சித்தாந்தத்தை மாணவர்களுக்கு எடுத்து உரைத்து பணியாற்றிருக்கக்கூடிய அந்த பெருமகனார் சோளிங்கரிலிருந்து வந்திருக்கக்கூடிய நமது பேராசிரியர் மு. செல்வநாதன் அவர்கள் இப்பொழுது இங்கே சைவ சித்தாந்தத்தினுடைய இந்த நூலை பற்றிய வாழ்த்துரையை வழங்க இருக்கிறார்கள். அவர்களும் நேரம் கருதி அந்த சுருக்கமாக அமைத்துக் கொள்வார்கள் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்பர் பெருமக்களே, கடைசியாக பேசுகின்ற பேச்சாளன் இரண்டொரு கருத்துக்களை சில நிமிடங்களிலே சொல்லி நான் அமைகிறேன். தமிழனுக்கு என்று ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம் இருக்கிறது. ஆனால் இன்றைய தமிழனுடைய வாழ்க்கை பெருமிதத்திற்குரிய வாழ்க்கை அல்ல. என்ன காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கருத்து பஞ்சம் நம்மிடத்திலே இருக்கிறது. கருத்து பஞ்சத்தை நீக்குகின்ற ஒரு நூல்கள் மூன்று இருக்கின்றன. ஒன்று சிவஞான போதத்தை உள்ளிட்ட சாத்திரம்.
இதை புரிந்து கொண்டு இதற்கு முன்னாலே தோன்றிய நம்முடைய திருமுறைகள், அந்த திருமுறைகளை உள்வாங்கிக் கொண்டு அதற்கு மேலே தோன்றிய திருக்குறள், திருக்குறள், திருமுறை, சாத்திரம், இந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டால் தமிழர்களுக்கு கருத்து பஞ்சம் வரவே வராது. கருத்து பஞ்சம் இல்லை என்று சொன்னால் வாழ்க்கை செம்மாந்த நிலையில் இருக்கும். அந்த வகையிலே 13ஆம் நூற்றாண்டிலே தோன்றிய இந்த சிவஞான போதம் என்ற ஈடு இணையில்லாத ஒரு அறிவு நூல், வாழ்க்கை நூல், முழுமையான ஒரு வாழ்க்கை கோட்பாட்டினை விளக்குகின்ற ஒரே நூல், அதற்கு முன்னாலே தோன்றிய நூலுடைய கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு சொல்லுகின்ற நூல், அதுதான் சிவஞான போதம். அந்த நூலிற்கு காலத்திற்கு ஏற்ற ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டும். இதற்கு முன்னாலே எல்லாம் சித்தாந்தம் என்றால் அது ஒரு இரும்பு கடலை, அதை உண்ண முடியாது என்று சொல்லி சொல்லி சொல்லியே நம்மை விளக்கி விட்டார்கள். அப்படி சத்தியவேல் முருகன் அவர்கள் உலகமெங்கும் வாழ்கின்ற தமிழர்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஏன் எல்லோராலும் அதை உள்வாங்க முடியாது? இன்றைக்கு ஒரு அருமையான சூழ்நிலை, சாத்திரம், தோத்திரம், திருக்குறள் இவற்றையெல்லாம் உள்வாங்குகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை. இதற்கு திருவாவடுதுறை ஆதீனம் மிகப்பெரிய பங்காற்றியது. அந்த பாரம்பரியத்தில் வந்தவன் தான் நான். நானும் சிவஞான போதத்திற்கு ஒரு சைவ தமிழ் மரபுரை என்று ஒரு உரை எழுதியிருக்கிறேன். ஆனால் என்ன குறைபாடு என்று சொன்னால் இதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க முடியவில்லை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஐயா எழுதிய நூல்களில் பலரும் பல்வேறு கோணங்களிலே பார்த்தார்கள். நான் ஒரு கோணத்தில் பார்க்கிறேன். நம்முடைய உடம்பை பற்றி மெய்கண்டார் அருமையாக சொல்கிறார். மாயா இயந்திர தனு, அதற்கு அருமையான ஒரு விளக்கம் கொடுக்கிறார். யாரும் இதுவரை சிந்திக்கல. மாயானா மாயை மூலப்பொருள், இயந்திரம் என்றால் இது ஒரு எந்திரம், உடம்பு ஒரு எந்திரம். அதற்கு பிறகு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, தனு. தனு என்றால் வில். அதை வைத்துக் கொண்டு ஒரு அருமையான விளக்கத்தை கொடுக்கிறார்கள். இந்த உடம்பை வில்லாக கொண்டு உள்ளே இருக்கக்கூடிய உயிர் இருக்கிறது அல்லவா, அந்த உயிரை அம்பாக இறைவனை நோக்கி செலுத்தணும்.
என்ன அற்புதமான ஒரு சிந்தனை. அதுபோல இன்னொரு கருத்து எட்டாம் சூத்திரத்தில், தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த. அந்த தவம் என்பதற்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார்கள். அது அவசியம் எல்லோரும் தெரிந்து கொள்ளணும். ஏனெனில் எப்படி தமிழ் கலை சொற்களை வட சொற்களை கொண்டு நாம் பேசுகிறோமோ அதுபோல இந்த கருத்துக்களை கூட அவர்கள் கருத்துக்கள் போல நம்ம கருதுகிறோம். அது மிகப்பெரிய தவறு. தவம் என்றால் என்ன என்பதை விளக்குகிறார்கள். நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? பொண்டாட்டியை விட்டுட்டு பிள்ளையை விட்டுட்டு காட்டுக்கு போய் அல்லது நதியில போய் நெருப்புக்கு இடையில இருந்து கொண்டு அல்லது தண்ணியில கழுத்தளவு நின்று கொண்டு எதையாவது செய்து கொண்டிருப்பது தவம் என்று நினைக்கிறோம். இப்படிதான் கருதி கொண்டிருக்கிறோம். இது தவம் அல்ல, வழிபாடுதான் தவம். சிவ வழிபாட்டை தவிர வேறொரு தவம் இல்லை. அதை ஆணித்தரமாக விளக்குகிறார்கள். இந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு ஒரு சிந்தனை உங்களோடு பகிர்ந்து நான் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நம்முடைய பாரம்பரியம் மிகச்சிறந்த பாரம்பரியம். இந்த பாரம்பரியத்தில் மூன்று வாழ்வியல் சிறப்புகள் உண்டு. ஒன்று காதல், இன்னொன்று வீரம், இன்னொன்று ஞானம். காதல் இல்லாமல் வீரம் இல்லாமல் ஞானத்தை பெறவே முடியாது. இன்றைய தமிழ் சமுதாயம் காதலை இழந்து விட்டது. இன்றைய தமிழ் சமுதாயம் வீரத்தை இழந்து விட்டது. எனவேதான் ஞானத்தை பெறுவதற்கு தவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வகையில் நம்ம எண்ணி பார்த்தால் மிக அருமையாக வரலாற்று ரீதியாக நான் சிந்தித்த சிந்தனை, 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு கூட்டம் வந்தது. நம்முடைய தமிழை நமக்கு அந்நியமாக ஆக்கிவிட்டது. இன்று வரை இவ்வளவு பேசுகிறோம். நம்மில் எத்தனை பேர் நம்முடைய பிள்ளைகளை தமிழ் பயிற்று மொழி பாடத்தில் சேர்த்திருக்கிறோம்? நம்முடைய தமிழ் நமக்கு அந்நியமாக ஆகிவிட்டது. 2000 ஆண்டு காலத்திற்கு முன் சூழ்ச்சியாக அவர்கள் செய்த வேலை இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. 700 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு கூட்டம் இங்கே உள்ளே வந்தது. இந்த மண்ணிலே காலூன்றியது. நம்முடைய சிவத்தை நமக்கு அந்நியமாக ஆக்கிவிட்டது. இன்றைக்கு கோயில் வழிபாடு என்று சொன்னால் சடங்கு, சம்பிரதாயம், விரதம் இது போன்று நம்முடைய உயிருக்கு உதவாத வழக்கங்கள்.
ஒரு 200-300 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு கூட்டம் வந்தது. நம்முடைய உடம்பையே நமக்கு அந்நியமாக ஆக்கிவிட்டது. இன்றைக்கு யாருக்குமே உடல் வலுவாக இல்லை, நலமாக இல்லை. எனவே நம் உடல், நம் தமிழ், நம் சிவம், இந்த கருத்தை உள்வாங்கிக் கொண்டால்தான் இந்த சமுதாயம் தலை நிமிர்ந்து நிற்கும். அதற்குரிய அருமையான வழிமுறைகளை ஐயா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே உங்களோடு சேர்ந்து அவர்களை நான் பாராட்டி மகிழ்ந்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
செல்வநாதன் ஐயா அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம், சைவ சித்தாந்தம் மூன்றை சொன்னது, செல்வநாதன் ஐயா அவர்கள் ஒரு மூன்றை சொன்னார்கள் இல்லையா? நம் உடல், நம் தமிழ், நம் சிவம் என்கின்ற அந்த மூன்றையும் உள்வாங்கிக் கொள்கின்ற சைவ சித்தாந்தம் பேசுறவங்களுக்கே அந்த திறம் வந்துடும் போல. ஐயா சொன்னது போல் அந்த துணிவு. ஆக அதை அற்புதமாக எடுத்து கொடுத்த அந்த பேச்சுக்கு மிகுந்த நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்கு மேலும் நேரம் தாழ்த்தாமல் நமது குருநாதர் அவர்களுடைய ஏற்புரையை நாம் கேட்க இருக்கின்றோம். அந்த ஏற்புரைக்காக இடம் அமைத்து நான் சார்கின்றேன்.